பண்றாங்களா?
யார் அது?
யா செல்லம், நீ தூங்கு செல்லம்.
சொல்லுங்க.
Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் லைன் கிங் மதன்ராஜ். ஸோ வந்து இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னாக்க, வந்து பயங்கரமான மாஸான ஒரு ப்ராங்க் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வந்து ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வந்து ப்ராங்க்லாம் போட்டு வீடியோலாம் போட்டு லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஏன் அப்படின்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம வந்து இந்த பேஷன் ஷோவில் நிறைய பிஸி ஆகிட்டோம், கொஞ்சம் ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க அந்த ப்ராங்க் இன்றைக்கி வந்து ஒரு பயங்கரமான விஷயம் யோசிச்சிருக்கேன். பட் அது எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படிலாம் எனக்கு தெரில காய்ஸ். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நாள் ஆச்சா, டச் விட்டு போயிடுச்சு, டக்குன்னு மைண்டில் எட்ட மாட்டேங்குது. ஸோ டக்குன்னு எட்டுன விஷயமும் இதுதான். நான் வந்து கொஞ்சம் சின்னதாக ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். பிளான் பண்ணியிருக்கேங்கிறத விட இதுக்கப்புறம் தான் நான் அதை பண்ண போகிறேன். அது எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன் என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க இப்போ விளாக்குள்ளே போகலாம். ஸோ காய்ஸ், ஸோ என்ன ப்ராங்க்குன்னு பார்க்குறீங்கன்னா வேறு எதுவும் இல்லை, தமிழ்லைன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ வந்து இருந்தாலும் நம்ம வந்து தெளிவாக ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். நான் இப்போ வந்து திவ்யா பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்டு இங்கே வருவாங்களே, நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்களே, தங்கச்சி பார்ப்பாங்க நம்ம ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வீட்டுக்கு போயிருக்கா. ஏன்னா அங்கே ஏதோ அந்த பாப்பாங்களுக்கு வந்து எழுதி கொடுக்கணுமா, அதனால் வந்து அந்த ஹோம் ஒர்க்லாம் இருக்கு இல்லையா, அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா எழுதி கொடுக்கா அப்படின்னு சொன்னோன்னே மேடம் வந்து சேவை செய்ய போயிருக்காங்க, எழுதி கொடுக்கறதுக்கு போயிருக்காங்க. அவளுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஏதோ வரைஞ்சி எல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பாப்பாங்க வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையில் இழுத்துட்டு போயிட்டாங்க திவ்யாவை. ஸோ நம்ம என்ன வந்து சரி இந்த கேப்பில் நம்ம ஏதாவது வந்து அவளை ப்ராங்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு விஷயம் யோசிச்சிருக்கேன். என்னென்னாக்கா நான் வந்து ஒரு பொண்ணு கூட நான் வந்து ஒரு பொண்ணு கூட நான் வந்து ஒரு பொண்ணு கூட என்ன ப்ரோ சொல்ல வரீங்க சொல்லுங்கிறீங்களா? வேறு எதுவும் இல்லை காய்ஸ், நான் வந்து ஒரு பொண்ணு கூட ஸ்லீப்பிங் ஸ்லீப்பிங் மூடில் வந்து நம்ம போக போகிறோம். கொஞ்சம் அது கொஞ்சம் கிரிஞ்சாக தான் இருக்கும். இது வந்து யாராவது பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல காய்ஸ். நான் வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னாக்கா திவ்யாவோட ரியாக்ஷன், நான் வந்து ஒரு பொண்ணு கூட தூங்குறேன் அப்படின்னாக்கா திவ்யாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் வந்து கவர் பண்ண போகிறேன். இது பெரிய டியூரேஷன்லாம் இருக்காது, ரொம்ப மி ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப மினி விளாக் மாதிரி தான் இருக்கும் இது எனக்கு தெரிஞ்சு. அது லாங் வீடியோலேயே கொஞ்சம் மினி விளாகாக தான் இருக்கும். முடிஞ்சளவு நான் கொஞ்சம் லென்த்தாக கொண்டு போக பார்க்குறேன், கொஞ்சம் ஃபன்னாக கொண்டு போக பார்க்குறேன். ஏன்னா அவள் டக்குன்னு ரியாக்ட் பண்ணி அடித்து பிடிச்சி எல்லாம் பண்ணிட்டான்னாக்கா புஷ்ஷுன்னு ஆயிரும். எப்படி அவள் ரியாக்ட் பண்ண போகிறான்னு எனக்கே தெரியல. நான் வந்து அதுக்கான ப்ரிப்ரேஷன்லாம் சில விஷயங்கள் பண்ண போகிறேன். இப்போ உங்களை அதெல்லாமே உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? பாருங்கள், போயிடலாமா விளாக்குள்ளே? யாருமே இல்லை வீட்டில். ஸோ நான் மட்டும்தான் இருக்கேன். ஒரு வாட்டி வெளில காட்டுறேன். அருண் மட்டும்தான் இருக்கார்.
கிச்சனில் யாரும் இல்லை. ஸோ வந்து அருண் மட்டும் தான் இருக்கான். ஸோ அருணை மட்டும் வந்து எங்கேயாவது அமுச்சு விடணும். அருணுக்கே இந்த ஐடியா தெரியாது. ஸோ அருணை எங்கேயாவது அமுச்சு விட்ருவோம். அமுச்சு விட்டுட்டு ஏதாவது கடைக்கு போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வாடா, பால் பாக்கெட் வாங்கணும், ஏதாவது வாங்கிட்டு வாடான்னு சொல்லிட்டு அவனை அமுச்சு விட்றலாம். ஏன்னா அவன் முன்னாடி கொஞ்சம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்குது. ஸோ அருணை மட்டும் அமுச்சு விட்ருவோம், சரியா? நம்ம வந்து ஒரு இடத்துல கேமரா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படியா இருந்தாலும் அவளை ஃபோன் பண்ணி கூப்பிடுவோம். பாப்பா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு அப்படி அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாமா இல்லை எப்படி என்ன ஏதுன்னு பார்க்குறேன், சரிங்களா? இல்லை கோ வித் ஃப்ளோவில் அவள் ஃப்ளூயண்ட்டாக வந்துட்டான்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஒருவேளை வரல அப்படின்னாக்கா நம்ம ஃபோன் பண்ணி கூப்பிடுவோம். பாப்பா இங்கே வா, எனக்கு காஃபி வேணும், அப்படி வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவோம், சரியா? பார்ப்போம். ஓகே காய்ஸ், நம்ம வந்து ஃபைனலாக எல்லாத்தையுமே ஓகே பண்ணிட்டோம். கொஞ்சம் லைட்டு போடுவோமா வேணாமா? லைட்லாம் வேணாம். இப்போ நம்ம அடுத்து வந்து எக்யூப்மெண்ட்ஸ். ஒரு பொண்ணு கூட தூங்குற மாதிரினாக்கா அதுக்கு நம்ம செட்டப் பண்ணணும் இல்லையா? செட்டப்பை பண்ணிடுவோம். ரொம்ப இது எப்படி முன்ன பின்ன எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஆக்சுவலி இதுதான் என்னோடய போர்வை. இப்போ அடுத்து என்ன எடுக்கணும்? கேமராவில் தெரியுதான்னு பார்ப்போம். ஓரளவு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அருணை வேறு அமுச்சு விட்டோம். ஐயோ என்ன இப்படியாவே இது கடவுளே. அரைக்குதா சாமி. மைக்கு வச்சுக்கலாம். இங்கேருந்து இங்கே வந்தாங்கனாக்கா இங்கே தான் ரெண்டு பேர் சொல்கிறோம், கரெக்டாக இருக்கும். ஓகே காய்ஸ், சக்ஸஸாக பண்ணுறோம். திவ்யா வந்து அலற விட்றோம். சரியா? ஐயோ, அதுக்கு முன்னாடி இதை மறந்துட்டேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதுதான் திவ்யாவோட பழைய சௌரிமுடி. ஸோ இது ஏதாவது பட்டி டிங்கரிங் பண்ணி பார்ப்போம். சரி, பயந்துட்டேன், காற்றுல திறக்குது. இது இங்கே வச்சா நல்லாயிருக்கும்னு தோணுது. நம்ம தூங்குவோம். எவ்வளோ நேரம் மாதிரி தூங்குறது தெரியலையே. கரெக்டாக இருக்கா? நம்மளும் போத்திக்குவோமா?
Ten minutes later. Ten minutes later. Ten minutes later.
இன்னும் வரல. எப்போ அவியுது? எனக்கு என்னமோ கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஐயோ, இங்கே தலைவலிலாம் தெரியுது. இது கொஞ்சம் மனசால மாதிரியே ஃபீல் ஆகலை எனக்கு. சப்பையாக இருக்கே, சுத்து பெருசாக இருக்குது. ஏதாவது ஐடியா பண்ணுவோம்.
அவன் இவன் வேற எப்போ வருவானே தெரியல. ஐயோ ஐயோ வேற உத்து பார்த்துக்கிட்டு இருக்கான் அவங்க அம்மா எப்போ வருவாங்க. காய் ஏதாவது தெரியுதா பொண்ணு மாதிரி கொஞ்சமாவது தெரியுதா காய்ஸ்? ஏதோ நான் பண்ண பண்ண ப்ராங்க்லேயே இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ப்ராங்க் ப்ராங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். முடியல உள்ள மூடி அவளும் வருவா வருவான்ட்டு மூடிட்டே இருந்தேன். சரி எனக்கே கொஞ்சம் ஃபீல் ஆகலை, அதனால தான் போய் இன்னொரு போர்வையும் எடுத்து வச்சுட்டேன். ட்ரை பண்ணுறேன் முடிஞ்ச அளவுக்கு. ரெடி ரெடி, அவள் எப்போனாலும் வருவா, நம்ம மூடியே இருப்போம். வேர்த்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நான் என்னென்ன பண்ண வேண்டியதாக இருக்கு பாருங்க.
Ten minutes later. Ten minutes later.
என்ன ஆளை காணோம், என்ன ஆளை காணோம் காய்ஸ். அவிது வேற எனக்கு. கடவுளே, இப்போ வர்ற வரைக்கும் வர வரைக்கும் அவ சொல்ல சாவண மாட்டுரு. வர வர அவ்வளோ ஆளை காணோம் காய்ஸ். ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்கலாம், ஆனால் இந்த கண்டென்ட் வந்து ஒரு பொண்ணோட நான் படுத்திருக்க மாதிரி. ஸோ அதனால் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா நல்லா இருக்காது, மொக்கையாயிரும். அதனால தான் ஃபோன் பண்ணி அவளை கூப்பிடல. அவள் வர வரைக்கும் நமக்கு இதான் கதி. இது
Ten minutes later.
Guys, என்னன்னு தெரியல, இன்னும் ஆளை காணோம். கடவுளே. இது
Ten minutes later.
கடுப்பாக இருக்கு காய்ஸ். அவளை இன்னும் காணோம் காய்ஸ். அவ இது உள்ள முடியலை. ஒரு ப்ராங்க் பண்ணுறதுக்குள்ள நான் வந்து சுந்தரம் இருக்கு. அருணை கடைக்கு அமைச்சிருக்கேன் வேற. வந்துட்டு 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 வந்துட்டு.
லைட் எல்லாம் போட்டுட்டு படுத்து கிடக்குறான் பாரு இவன். டேய், உனக்கு தூங்குது அப்படியே. மாமா மாமா மாமா, சோறு நீ
ம். ம்.
என்ன சமைக்கிறது இது? மாமா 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 மாமா, சமையல் என்னடா பண்ண?
ம். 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 அப்புறமா சமைச்சுக்கலாம், பக்கத்தில் வா.
ஆ,
ம்.
வீடு அது கூட்டுவோம் அப்படின்லாம் கிடையாது. என்ன இவ்வளவு நேரம் படுத்து கிடக்குற?
என்ன என்ன பார்க்கவே இல்லை.
எழுந்துரு.
ஐயோ, என்ன பார்க்காம இருக்காளே.
இந்த சமையல் தேய்ச்சி சுத்தல, மழை வேற வர மாதிரி இருக்கு. எப்படி துணி துவைக்கிறதுன்னு தெரியல. நான்
ம்.
ட்ரை பண்ணி போட்டாதான் வேலைக்கு ஆகும் போல. மிஷின்ல போட்டு அப்பதான் சீக்கிரம் எடுக்க முடியும்.
ம்.
மாமா
ம்.
எழுந்துரு, என்ன தூங்கிட்டு இருக்க, எழுந்துரு.
ஐயோ, ஓகே ஆயிருமோ?
டேய்
என்ன முடிய பார்க்காம இருக்கா?
என்னதான் சொல்லிட்டு இருக்க, தண்ணி எடுத்து மூஞ்சில ஊத்த போறனா இல்லையான்னு பாரு. இப்போ
ஒருவேளை செட்டப்பு தப்பாக போட்டோமோ?
எழுந்துரு. டேய் நீ தூங்குற, அவன் ஒரு பக்கம் தூங்குறான். இதுவே நான் இவ்வளவு நேரம் தூங்கினா எனக்கு நான் தூங்க விட்டுருப்பியா நீ? லவா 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 லவான்னு சவுண்ட் வச்சுக்கின்னு
பக்கத்தில் வா.
என்னது
ஐயோ.
எழுந்துடுறான்னா என்ன வாங்குற என்ன கதை ஓட்டுற?
ம். ம். ம்.
போய் அம்மாட்ட வர கொடுக்கணும்.
ம். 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 அவிதிரிக்கான சீக்கிரம் வந்து கண்டுபிடி, முடியலடி.
அப்புறம் எழுந்துரு, நான் போய் அம்மாட்ட கொடுத்துருவாரு. லைட் எல்லாம் போட்டு கிடக்குது, டென்ஷன் பண்ணாத, என்ன எழுந்துரு.
ம். ஐயோ, என்ன கண்டுபிடிக்கல இன்னும். காய்ஸ், என்ன காய்ஸ் கண்டுபிடிக்கல? ஒரு பொண்ணு மாதிரி தெரியலையோ? கரெக்டாக தானே இருக்கே. என்ன இன்னும் கண்டுபிடிக்கல?
இன்னும் எந்திரிக்கலடா நீ?
ம்.
டேய்
ம்.
டேய்
பக்கத்தில் வாடி.
டேய்
ம்
டேய்
ம்
யார் இது? டேய்
ம்
டேய்
ம்.
யார் இது? ஏன்
ஏய் ஏய்
யார் இது? யார் இது? என்ன ஐயோ, அடிச்சு மண்டை உடைச்சிருவேன். யார் அது? யார் அது? யாருன்னு யார்?
இருல இரு இரு இரு, டிஸ்டர்ப் பண்ணாத அவளை, தூங்குறா அவ.
விடு. யார் இது? டிஸ்டர்ப் பண்ணாத.
அவ தூங்குறவளை எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற?
டேய், யார் அது? இப்போ நீ எழுப்புறியா?
எதுக்கு அவளை டிஸ்டர்ப் பண்ற?
நான் நான் வெக்க வைப்போம். இது யாரு? பிச்சுட்டு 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 விடு, பிச்சுட்டு விட்றோம்.
ஏய் இருக்கு, எதுக்கு டிஸ்டர்ப் பண்ற அவளை?
யார் அது?
யாரோ உனக்கு என்ன?
என்ன பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ண உனக்கு என்ன?
வெளில போயிட்டு வர நேரத்துல
தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அம்மா.
எழுந்துரு.
ஓகே, எதுக்கு
யார் அது? யார் அது? எழுந்துரு. எட்டுக்கு நான் அடிக்கவா?
அவளை ஏன்டி அடிக்கிற?
அடி எழுப்பு.
ஏய் தூங்குறாள், தூங்குறவங்களை ஏன் டிஸ்டர்ப் பண்ற?
யாரு? என்ன டென்ஷன் பண்ணாத. யோ, நான் போயிட்டு வரதுக்குள்ள யாரை கூட்டு வந்து வச்சிருக்கிறீங்க?
தூங்குறவங்களை ஏன் டிஸ்டர்ப் பண்ற?
எழுந்துடுறோம், எழுந்துடுறோம்.
தூங்குறவங்கள டிஸ்டர்ப் பண்ணாத.
ஐயோ ஐயோ ஐயோ, எழுந்துடுறோம்.
தூங்குறவங்களை டிஸ்டர்ப்
என்னடா உனக்கு நான் பாவம் பண்ணேன்? எழுந்துடுறோம்.
தூங்குறவங்களை ஏன்டி டிஸ்டர்ப் பண்ற?
டிஸ்டர்ப் பண்றோம். எழுந்து எழுந்துரு
இருடி இருடி, தூங்குறவங்க.
எழுந்துரு எழுந்துரு.
ஏய் செல்லம், நீ தூங்கு செல்லம்.
செல்லுமா,
ஏம்மா அம்மா ஐயோ அம்மா ஐயோ, அவ மேல படாம, அவ மேல படாம அவளை தூங்க விடு திவ்யா,
எழுந்துரு எழுந்துரு எழு எழுந்துரு. என்ன பண்ணிட்டு இருக்க? எழுந்துரு. யார் அது?
அவளை தூங்க விடு திவ்யா. என் டார்லிங்
ஒழுங்கு எழுந்துரு
டார்லிங்.
எழுந்துரு.
ஏய் அவளை ஏன்டி டிஸ்டர்ப் பண்ற?
யாரு? யாரு? எழுந்துரு எழுந்துரு.
என்னடி பண்ற? உனக்கு உனக்கு என்ன வேணும்? வெளில போம்போத என் டார்லிங்.
யார் அது? எழுந்துடுறா.
ஏய் ஐயோ ஐயோ புரி, என் பொண்டாட்டிடி, என் பொண்டாட்டிடி.
வச்சுட்டு வச்சுட்டு விடு. யார் அது? யார் அது? வச்சுட்டு விடு. எழுந்துரு. அப்ப நான் யாரா?
அம்மா ஆ நீனும் பொண்டாட்டி.
நான் யாரு? நான் யாரு? நான் யாருன்னு
அம்மா ஏம்மா ஏம்மா.
இப்ப நீ எழுந்திருக்கிறியா?
ஏய் தேவையெல்லாம் பண்ணாத.
எழுந்து எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
ஏய்
யார் இது?
என் ஒய்ஃப் டி.
வச்சுட்டு இந்த வயசு நான் பார்க்குறேன்.
ஏய்
எடு எடுன்னு டிஸ்டர்ப் பண்ணாத.
அவளை டிஸ்டர்ப் பண்ணாத, அவளுக்கு பிடிக்காதுன்னு.
அப்ப நான் யாரா?
தூங்குடி செல்லம்.
எழுந்துடுறா எழுந்துடுறா எழுந்துரு.
அம்மா
யார் இது? கெஞ்ச எழுந்து.
எப்பா ஏன்டி அவளை தொல்லை பண்ற?
போயிட்டு வர நேரத்துல எவ்வளோ எவ்வளோ கூட்டி எவ்வளோ கூட்டு வந்து வச்சுக்கிட்டு என்ன என்ன வீட்டுக்கு வந்து எனக்கு தெ எனக்கு தெரியாம யாருது?
வீட்டுக்கு வந்தவங்களை அப்படி பண்ணலாமா?
எனக்கு தெ எனக்கு தெரியாம யார் அது? யார் யார் அது?
ஐயோ அம்மா
எழுந்து எழுந்துரு எழுந்துரு
போதுமா
எழுந்துரு.
போதுமா? ஆ ஏம்மா எம்மா எவ்வளோ நேரம் ஆகுது? முடியலடி அம்மா.
சி
அம்மா அம்மா நம்பிட்டியா?
இதெல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிட்டு நான் கேட்கறேன்.
நம்பிட்டியா? நம்பினியா?
கொஞ்ச நேரத்துல அப்படியே எனக்கு வெறி வந்துருச்சு எனக்கு.
நம்பல. எவ்வளோ நேரம் உள்ளே தூங்குறது? வர வரேன்னு இவ்வளோ நேரம் ஏன்டி எழுதி கொடுத்துட்டு இருந்தா? அருண் வரல, அருணையும் கடைக்கு அனுப்பிச்சுட்டடி.
இல்லை
நல்லா இருக்கா அந்த ப்ராங்க்கு?
நான் தான் வந்து உன்னை வச்சு வெளுப்பேன்னு தெரியும்ல.
செட்டப்பை பார்த்தியா?
தெரியுமா தெரியாதா?
செட்டப் எப்படி இருக்கு?
தெரியுமா தெரியாதா? செட்டப் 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 மூஞ்ச பாரு நல்லா மூஞ்ச.
செட்டப் எப்படி இருக்கு? ஒரு நிமிஷம் வயிறு கலக்கிடுச்சு உனக்கு இல்ல?
வயிறு கழுப்பு அப்படியே வெறி வந்துருச்சு எனக்கு. உம்மால யாரோ நம்ம இல்லாத இடத்துல யாரோ பத்துனுக்குறோம் அப்படின்னு அப்படியே சுருன்னு மண்டிக்கு அடிச்சு எனக்கு கொஞ்ச நேரத்துல.
எப்படி இருந்துச்சு?
கேவலமா கே கேவலமா கேவலமா இருந்துச்சு.
அம்மா ரொம்ப நாளாச்சா ப்ராங்க் பண்ணி. எல்லாருமே ப்ராங்க் பண்ணுங்க ப்ராங்க் பண்ணுங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் பண்ணேன். என்ன டக்குன்னு தோணவே இல்லை எதுவுமே. காய்ஸ் கேமரா பாரு.
இது ஒரு ப்ராங்கா? இது ஒரு ப்ராங்கான்னு கேட்குறேன்.
இது ஒரு ப்ராங்க் தான், ரெண்டு ப்ராங்க் இல்லை. நல்லா இருந்துச்சா?
கேவலமா இருந்துச்சு, கேவலமா இருந்துச்சு.
ஜிவ்வுன்னு இருந்துச்சா?
எல்லாம் நாட்டுக்கு
ஏ இல்லடி, ஆல்ரெடி எக்யூப்மெண்ட்ஸ்லாம். ஆ ஆ ப்ளீஸ், தெரியாமல் பண்ணிட்டேன்.
துப்புக்கு மட்டும் அடிக்கணும். என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை உனக்கு?
அடிக்கக்கூடாது பையனை வந்து விளக்கமத்தில் வாங்கக்கூடாது.
ப்ராங்க் பண்ண ப்ராங்க் ப்ராங்க் அடிக்க வேற எதுவுமே இல்லையா உனக்கு? ப்ராங்க்குக்கு ப்ராங்க் ப்ராங்க்
எதுவுமே யோசிக்கல நீ டக்குன்னு. நீ வேற இந்த இப்போ தான் எழுதவே போயிருக்க. ஸோ இந்த கேப்பில் நம்ம வந்து ஏதாவது பண்ணலாமேன்னு சிம்பிளாக பண்ணேன்.
உனக்கு நல்லாவே தெரியும், நான் பொழந்து கட்டிடுவேன் உன்னு. இந்த மாதிரிலாம் பண்ணேன்னு வச்சுக்கோ, அப்படியே சாவடிச்சு போட்டுருவேன் நான் உன்னத்தோட.
ஏ பாடி ஏ பாடி பாடி ஏ பாடி.
உருகிடுவேன் அப்படியே.
நிஜமாவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் உள்ளே போட்டு அவிஞ்சிருச்சு எனக்கு. இதான் அவ, இந்த அவள் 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 அடிச்சிட.
புள்ள இங்க இங்க வா, இங்க வா. அப்பாவோட அப்பாவோட ஒரு பத்துனுங்கிறாளே, அம்மா இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் வேணாம் உனக்கு. இங்க வா. அது வேற கத்துது உன்னை அடிக்கிறது இல்ல. வா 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 ஒண்ணு
என் உள்ள சிங்கம்.
உன்னை வெளுத்தோடனே போச்சு பாரு. கொரண்டு எத்தனை வந்தேன்னா ஓடுறப்புல ஆளு கொஞ்சம் மண்டையும் அவர் புள்ளிருந்து வாங்கினான்.
ஆ லியோ, நம்ம ரெண்டு பேரும் அடிக்கிறதே அவளுக்கு வேலையா இருக்கு லியோ.
வா வாடி, தெரியாம வச்சுட்டோம். வாடி அம்மா, வாடி அம்மா, அம்மா தெரியாம வச்சுட்டேன்டி அப்பா மேல இந்த காண்டில். அப்பா பண்ணது கரெக்டாக சாமி? நான் கேட்குறேன், அப்பா பண்ணது கரெக்டா? ஆ, அம்மாவுக்கு பயம் வர்றது, அம்மா பாவம் இல்லை.
ம்.
அப்பா அம்மாவுக்கு துரோகம் பண்றேன்டி. கேட்க மாட்டியா?
துரோகம் பண்ணாங்க, கிழிச்சாங்க, துரோகம் பண்ணாங்க.
ஆ கேட்க மாட்டியா?
இந்தா எப்படி இருந்துச்சுங்க?
வா பேசுண்டா, பேசு.
ஹலோ மைக் டெஸ்டிங்.
ஹலோ ஹாய், நான் தான் லியோ.
நக்கராண்டி நக்கராண்டி.
ஐயோ நக்கறான்.
ப்ராங்க் எப்படி இருந்துச்சு?
லியோ பண்றது இல்லை.
அம்மா செம்ம அடி. ஆனால் இதுக்கு இது வந்து கொஞ்சம் மினி விலாகாக தான் இருக்கும். நிறைய நேரம் தூங்கணும் காய்ஸ். அதெல்லாம் கட் பண்ணி தான் போடுவேன் எப்படியா இருந்தாலும். ஏன்னா ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் படுத்து இந்த உள்ள அவிச்சல் தாங்க முடியல.
நிறைய நேரம் தூங்குனியா?
சரி உன்னை ஃபோன் பண்ணி நான் வேறு இன்ட்ரோவில் கூப் சொல்லிட்டேன், திவ்யா ஃபோன் பண்ணி கூப்பிட்றேன், நம்ம வந்து ஒருத்தி கூட ப தூங்குற மாதிரி ப்ராங்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் நான் எல்லாத்தையும் செட் பண்ணி உள்ளே போகிறக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் எப்படி அவளை ஃபோன் பண்ணி கூப்பிட்றது, அவளாவே வரட்டும் அப்போ தான் இதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். தூங்குறேன் தூங்குறேன் ரொம்ப நேரம் படுத்துருந்தேன். உள்ள அவிச்சல்
நல்ல வேளை அப்படியே தூங்கல நீ. அவிச்சனால அப்படியே தூங்கல இல்ல, இல்லைன்னா தூங்கியிருப்பேன் நேரத்துக்கு.
முடியலை. நான் வந்து சகிச்சுக்கிட்டு தூங்குனதுனால தான் நீ வந்து கரெக்டாக. ஆனால் நீ ஃபஸ்ட்டு வந்து பார்க்கவே இல்லையா?
நான் எதுவுமே பார்க்கவே இல்லையே.
நான் வேற இன்ட்ரோவில் சொல்லியிருந்தேன், ஃபஸ்ட்டே வந்து பார்த்துட்டானா மொக்கையாக முடிஞ்சிடும், உடனே டக்குன்னு முடிஞ்சிடும்.
நீ தூங்கின நான் இந்த முடியவே நான் கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் முடி தூங்குது.
முதல்ல இந்த பெட்டை மாற்றணும். பெட் பெட்டும் கருப்பு இதுவும் கருப்புங்கிறனால உனக்கு அடையாளம் தெரியல.
ஆ கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் முடியே தெரிஞ்சது எனக்கு.
ஃபுல்லாக கவர் ஆயிருந்துச்சா? ஒரு பொண்ணு படுத்திருந்த மாதிரியே இருந்துச்சா நிஜமாவே?
ஆமா, ஒரு பாடி தான் பத்துருக்குது, இந்த முடி மட்டும் தான் பில்லுக்குது. எப்படி தெரியுமா இருந்துச்சு? இப்படி இருந்துச்சு, முடி இப்படி இருந்துச்சு,
நான் தான் இழுத்து விட்டேன். திரும்ப நீ எதுக்கோ போனிய பாத்திரம் வைக்கணும் என்னமோன்ட்டு.
இப்படி இருந்துச்சு. நான் கீழே அம்மாட்ட நேற்று இது கொடுத்தாங்கல்ல, இந்த சுண்டல் தான் கொடுத்தாலும் நான் தட்டும் டம்ளரும் கொடுத்து வந்துருப்பேன்னு சொல்லிட்டு
ம் எப்படி இருந்துச்சு இந்த ப்ராங்க்? நல்லா இருந்துச்சுங்களா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் ப்ராங்க் பண்ணியிருக்கேன்.
நல்லா இருந்துச்சு. நீ தான் அடி வாங்கின. இப்பயும் நான் சொல்கிறேன், என்னை இந்த மாதிரி டென்ஷன் பண்ணி என் கையில் அடி வாங்காமல் ஏதாவது ஒரு ப்ராங்கை நீயே ஈஸியாக யோசிச்சுக்கோ. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ப்ராங்க் பண்ணுறதுனா என் கையில் அடி வாங்காமல், ஏன்னா இதுக்கப்புறம் இருக்கிற இடையில பயங்கரமாக விழும். இந்த மாதிரி ப்ராங்க்லாம் பங்கமாக விழும். என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், நான் ரொம்ப பொசசிவ், நான் ரொம்ப கோவக்காரி, நான் ரொம்ப எரிச்சல் எனக்கு. உன்னை உன்னை ஒரு பொண்ணு நீ பொண்ணு அப்படி பார்த்தாலே எனக்கு அப்படியே திக்கு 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 திக்குன்னு எரியும் மேலேருந்து கீழே வரைக்கும். நீ ஒரு பொண்ணோட பத்துனுக்குற நான் யோசிச்சேன்னு வச்சுக்கோயேன். நான் ஒரு டைலாக் சொல்லுவேன்ல,
கரெக்டாக இருந்தால் பரோட்டா.
அது இல்லை, நான் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவேன் பாரு.
ஆ என்னது
சொல்ல என்னன்னு கரெக்டாக சொல்லி பார்க்கலாம். ஞாபகம் இல்லை. நீ என்னையே ஞாபகம் வச்சிருந்தா தானே, இல்லைன்னா இப்படி பத்துருப்பியா?
அடிச்சது?
இப்படி ஒரு ப்ராங்க் நீ பண்ணியிருப்பியா?
இப்படி ஒரு படுத்திருந்தா ஒரு நிஜமாவே ஒரு பொண்ணு கூடயா படுத்திருந்தா நான் படுத்து அப்படி படுத்திருந்தாலும் சரிங்களா அடி வாங்கினது.
நான் கேட்குறேன். ஓ, அந்த நினப்பு வேற உனக்கு இருக்கா?
இல்லடி சும்மா தாண்டி, சும்மா சொன்னேன்டி, சும்மா சொன்னேன்டி.
அந்த நினப்பு வேற உனக்கு இருக்கோ? அத்து போட்டுருவோம் அப்படியே.
This is all my wife. <laughs> I'm a baby, you sexy lady. This is all my wife. <laughs> I'm a baby, you sexy lady. <laughs>
முடிக்கு முத்தம் கொடுக்குற ஒரு ஆள் உங்க அப்பா.
ஓகே காய்ஸ், இந்த பிராங்க் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் பயங்கரமான மாசான பிராங்க்லாம் வந்து தெரிவிக்க விட்றேன். வந்து நீங்கள் இன்னும் வருத்தப்படாதீங்க. ஸோ வந்து தீபாவளி போனஸ் எல்லாம் வந்து ஆ இன்னும் என்ன பண்ணணுன்ற?
இதே அவ்வளோ ஷார்ட்டாக முடிச்சுட்டேன், நான் தெரிஞ்சுக்கலாமா? நம்ம பிராங்க் பயங்கரமாக பங்கமாக இருக்குமே, இது ஷார்ட்டாக முடிஞ்ச மாதிரி இருக்குது எனக்கு.
அதான் இது ஃபர்ஸ்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரீ ஓப்பன் பண்ணியிருக்கோம்ல, அதனால சிம்பிளாக முடிச்சிருக்கேன். இது மாதிரி நிறைய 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 பயங்கரமான மாசான ப்ராங்க்லாம் வரும்.
ரீஓப்பனிங் இது என்ன கடையா ரீஓப்பனிங் பண்றதுக்கு?
ஸோ நீங்கள் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த எல்லாமே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக நான் பண்ணுறேன். முடிஞ்ச அளவு ப்ராங்க் ப்ராங்காக பாருங்கள், சிரிங்க. நீங்கள் சிரிக்கிறதுக்கு தான் இவ்வளோ நான் வந்து கஷ்டப்படுறேன். அப்புறம் இந்த ப்ராங்க்லலாம் முன்ன பின்ன முன்ன பின்ன ஏதாவது இருந்தாலுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
எங்க சிரிக்கிறீங்க?
ஏன்னா ப்ராங்க்கு அப்படிங்கும்போது இது ஒரு ஒரு ஃபன்னாக போவோம், ஃபன்னாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் முயற்சி பண்ணுறேன். ஸோ வந்து யாரும் தப்பாக நினச்சிக்க வேணாம். ஓகே, இந்த ப்ராங்க் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க இந்த ப்ராங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி கூட சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க.
டேடி மூஞ்சி டாகு மூஞ்சி ஒரே மாதிரி இருக்கு.
ஓகே காய்ஸ், உங்கள்ட்ட பாபாய் சொல்லிட்டு போகிறது நாங்கள் உங்க
Madan Divya, Tata bye.
Leo.
Love you all.
Bye.
Bye Leo, bye Leo. பாய்னால எங்க ஓடுதுன்னே தெரியல எனக்கு.
<laughs>